ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? மல்கியா 1:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களை நம்ம தியானிச்சோம். ஏன் கர்த்தர் மல்கியா புத்தகத்திலிருந்து புதிய ஏற்பாடு வரை 400 வருடங்கள் மௌனமாய் இருந்தார் என்று. அதற்கு இஸ்ரவேல் மக்களுடைய கடுமையான வார்த்தைகள், கடவுளை வேதனைப்படுத்தின காரியங்கள் என்று நாம் தியானித்தோம். அப்போ முதலாவதாக நம்ம தியானித்தோம், கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை சிநேகிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு அவர்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர்கள் என்று கர்த்தரை திரும்பவும் அவங்க கேள்வி கேட்டாங்க என்று பார்த்தோம். இப்போ ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஆண்டவர் சொல்லுகிறார், குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். அதற்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் உமது நாமத்தை எதினால் அசட்டை பண்ணினோம் என்று கேட்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு சரியான கனத்தை நீங்கள் என்ன பண்ணல, எனக்கு செலுத்தலை, சரியான முறையில் நீங்கள் எனக்கு கனத்தை கொடுக்கல. அப்போ நான் கர்த்தர் என்றால் எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கனம் எங்கே, எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பயம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்கிறார். அதற்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி உமக்கு கனம் கொடுக்காமல் உம்மை அசட்டை பண்ணினோம் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அநேக நேரங்களில் தேவனை வேதனைப்படுத்தும்படியான காரியங்களை செய்கிறோம். எப்படின்னா, இந்த இரண்டு விஷயம். ஒன்று, நம்ம தேவனுக்கு கனத்தை செலுத்துகிறது அல்ல. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய செயல்களுக்கு, அவருடைய ஊழியக்காரர்களுக்கு, இப்படி அநேக நேரங்களில் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் தேவனுக்கு பயப்பட வேண்டிய பயமும் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த இரண்டு காரியங்களும் நம்ம கடவுளுக்கு செய்யலைன்னா கடவுள் நம்மிடம் மௌனமாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், தேவனுக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த உறவில் நீங்கள் தேவனுக்கு பயப்படுறீங்களா? அவருடைய வார்த்தைக்கு பயப்படுறீங்களா? நீங்கள் தேவனுக்கு கனத்தை கொடுக்குறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த கனத்தை சொல்லித்தரீங்களா? கடவுளுக்கு இப்படியாக நம்ம கனப்படுத்தணும், கடவுளுக்கு இப்படியாக பயப்படணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை அப்படி இல்லாமல் இருந்தால், கர்த்தர் உங்கள் மேலே கோபமாக இருந்து மௌனமாக இருக்கிறது நீங்கள் உணர்ந்தால் அதை திருத்தி கொண்டு ஆண்டவரிடம் நாம் கிட்டி செல்வோம். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் வாசித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் உமக்கு செலுத்த வேண்டிய பயத்தையும் நாங்கள் செலுத்தி ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவர் சத்தத்தை நாங்கள் மீண்டும் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.